அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்த நெருக்கடியில தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓபிஎஸ் அப்படின்னாலே ஒரு மக்கள் மனசில் என்ன தோன்றும் அப்படின்னா, ஒரு வந்து அம்மாவினுடைய விசுவாசி, அம்மாவுக்கு வந்து நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தவர், அம்மாவினுடைய அரசியல் வாரிசு, அம்மாவால் மூன்று முறை அடையாளம் கட்டப்பட்டவர் தான் ஐயா ஓபிஎஸ் அப்படிங்கிறது எல்லார் மனசுலையுமே தோன்றும். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் ஒரு சுயேட்சை வேட்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்த அந்த நெருக்கடியை எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் இதுவரையும் சந்திச்சிருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லலாம். ஐயா ஓபிஎஸ் அப்படின்னாலே எல்லார் மனசுலையும் தோன்றது என்ன அப்படின்னா இரட்டை இலை சின்னம் தான். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இரட்டை இலை சின்னத்துல தான் போட்டிட்டு தான் பல முறை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் இந்த முறை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த சூழ்நிலைக்கு மிக முக்கியமான காரணம் சொல்லி யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். கட்சி வந்து ஒற்றை தலைமைக்கு வரணும், இதை கட்சியை வந்து பிளவுபடுத்தணும், அந்த ஒற்றை தலைமைக்கு தானே வரணுங்கிறதுக்காக கட்சியை வந்து சுக்குநூறாக உடைச்சதுதான் இது முக்கியமான காரணமாக நம்ம பார்க்கலாம். தொண்டர்களுடைய உரிமையை வந்து மீட்டெடுத்து தொண்டர்களுக்கே நம்ம வந்து கொடுக்கணுங்கிறது தான் ஐயா ஓபிஎஸ்னுடைய ஒரே இலக்காக இருக்கிறது. அதற்காக தான் இந்த தர்ம யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து இணைக்கிறதே மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஒரு கட்சியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு தேசிய கட்சியோட இணைந்து செயல்பட முடியும். ஒரு குழுவாக இருந்து செயல்படுங்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்கு. ஆனால் இந்த கூட்டணியில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இணைந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் வந்து சுயேட்சை வேட்பாளராக பலாப்பழ சின்னத்தில் போட்டியிட்டாங்க. இந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இந்த பலாப்பழ சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற விதம் இருக்கு பார்த்தீங்களா, அதை பார்க்கையில மிகப்பெரிய அளவில் கஷ்டமா இருந்தது. நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருப்போம், நம்ம பொதுமக்கள்லாம் வந்து நார்மலாக என்ன நினைப்பாங்க, ஓபிஎஸ் இந்த தொகுதியில் நிற்கிறாரு, அப்போ இரட்டை இலை சின்னத்துக்கு நம்ம ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் நான் இரட்டை இலை சின்னம் இல்லை, நான் பலாப்பழ சின்னத்தில் சுயேட்சையாகத்தான் போட்டிடுறேன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த சின்னத்தை கொண்டு சேர்க்கறதுல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. நான் தற்போது சுயேட்சையாக பலாப்பழ சின்னத்தில் நான் போட்டிடுறேன், நான் உண்மையான ஓபிஎஸ் யாருன்னா நான் ஒரு ஆள் மட்டும்தான், எனக்காக நீங்கள் வாக்களிங்க, உங்களுக்கு தேவையானதை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து களத்தில் நின்றாங்க. இரட்டை இலை களத்தில் நின்றாலுமே பலாப்பழத்திற்கான அந்த மவுசு வந்து எங்குமே வந்து குறையல. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு செல்லும் போது அந்த இடத்துல கிடைத்த வரவேற்பு வந்து மிகப்பெரிய வரவேற்பாக இருந்தது, நம்ம கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இரட்டை இலை சின்னத்தை ப்ரொமோட் பண்ண இதே ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழ சின்னத்தில் நின்று சுயேட்சையாக போகும்போது அந்த கிடைக்கிற அந்த வரவேற்பு இருக்கு பார்த்தீங்களா, அது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நேரடியாக களத்தில் நின்றவங்களுக்கு தான் அதை நல்லா புரிஞ்சுக்க முடியும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பலாப்பழ சின்னத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல இருந்து கூட்டணி கட்சிகளும் அதிமுக உரிமை மீட்பு குழு தொண்டர்களுமே வந்து மிக முக்கிய பங்கு வகித்தாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில எப்படியாவது நம்ம தோற்கடிச்சிடணும்னு சொல்லிட்டு திமுகவும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து ஓ பன்னீர்செல்வங்கிற பேர்ல எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் கொண்டாந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளராக போட்டியிட வச்சாங்க. ஓ பன்னீர்செல்வம் இத்தனை பேர் போட்டிடுறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் குழம்பி போயிடுவாங்க, ஓட்டு போட ரொம்ப சிரமப்படுவாங்க. அதனால வந்து ஓபிஎஸ் வந்து தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியும் திமுகவும் கூட்டணி சேர்ந்து தான் இந்த மாதிரியான வேட்பாளர்களை வந்து நிப்பாட்டினாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வங்க பேர்ல ஐந்து பேரை களத்தில் நிப்பாட்டினாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த பிரச்சாரத்தின் போது சொன்னது ஒரே வார்த்தை அப்படின்னா, ஐந்து ஓ பன்னீர்செல்வங்கள் வந்து களத்தில் நின்றாலும் சரி, ஆயிரம் பன்னீர்செல்வம் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் களத்தில் நின்றாலும் சரி, ஒரே ஒரு பன்னீர்செல்வம் தான், அந்த பன்னீர்செல்வம் தான் அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டனா நான் வந்து பலாப்பழ சின்னத்திற்கு போட்டியிடுறேன், எனக்காக நீங்கள் வாக்களிங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த ஓ பன்னீர்செல்வங்கிற பேரில் அந்த ஐந்து பேர் போட்டிட்டாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியவர்கள். அவர்கள்லாம் வந்து நோட்டீஸ் அடிக்கக்கூட வந்து அவங்க வழி இல்லாமல் தான் இருந்தாங்க. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உங்களுடைய பெயரை பயன்படுத்தி அவருடைய பெயரை களங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஓபிஎஸ் அவர்களுக்கு வாலி சின்னத்தில் வாக்களிங்க, ஓபிஎஸ் அவர்களுக்கு திராட்சை சின்னத்தில் வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி முழுவதுமே வந்து எடப்பாடி பழனிசாமியும் திமுகவில் இருக்கிறவங்களும் சேர்ந்து நோட்டீஸ் அடித்து ஒட்டியிருக்காங்க. இதையும் மக்கள் வந்து பார்த்து கொண்டு தான் இருந்தாங்க. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் யார் என்பதை வந்து மக்களுக்கு நல்லாக தெரியும். மக்களை என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் அவருடைய பெயரை கெடுக்கிறதுக்கு அஞ்சு பேரை கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காங்க ஐயா, இவங்களுக்கு எப்படி நம்ம ஓட்டு போட முடியும்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய பலாப்பழ சின்னத்திற்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து வாக்களிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஊர்கள்லையும் போய் நம்ம கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஓபிஎஸ் எதுக்குறதுக்கு ஐந்து ஓபிஎஸ் கொண்டாந்து களத்தில் நிப்பாட்டி இருக்கிறாங்க, இந்த எடப்பாடியும் திமுகவும் சேர்ந்து என்ன மாதிரியான சித்து வேலையெல்லாம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த முறை ஓபிஎஸ் அவர்களுக்கும் பலாப்பழ சின்னத்துக்கு தான் வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிற இடங்கள்ல மக்கள் பேசுகிறத நன்றாக உணர முடிகிறது. அவங்களோட கேட்ட கேள்விகளுக்குமே இதே பதில தான் சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளவு நெருக்கடியும் சந்தித்து பலாப்பழ சின்னம் வெற்றியடை போகுது அப்படின்னா அங்கே மக்களுடைய ஆதரவு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பும் மரியாதையும் காட்டுகிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் நூறு சதவீதம் வெற்றி அடைவது உறுதி அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்க்க போகிறோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவான நடந்திருக்கு. ஒவ்வொரு இடங்கள்லையும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகுந்த ஆதரவோடு பலாப்பழ சின்னத்துக்கு வாக்களிச்சிருக்காங்க. நூறு சதவீதம் ஐயா வெற்றி அடைவார் என்பங்கிறது நமக்கு கண்கூடா தெரிகிறது. நன்றி, வணக்கம்.